எக் ராம் கா கர் ஹை. எக்னா இது, ராம் கா அப்படின்னா ராமனுடைய, கர்னா வீடு. இந்த இடத்துல கா அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. ராமனுடைய அப்படிங்கிறதுக்காக ராம் கா அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கா தான் யூஸ் பண்ணணும். அதாவது ஆண்பால் ஒருமை. எக் சீதா கி புஸ்தக். எக் இது சீதா கி, இது பெண்பால் ஒருமைங்க அப்படிங்கிறதுனால சீதா கி அப்படின்னு வந்திருக்கு. புஸ்தகம்னா புஸ்தகம், ஹைனா இருக்குது. எக் சீதா கி புஸ்தகம்னா இது சீதாவுடைய புத்தகம். அதாவது பெண்பால் ஒருமைக்கு சொல்லணும். ஏ லட்கோன் கே கிளவுனே ஹைன். ஏ லட்கோன் கே கிளவுனே ஹைன் அப்படின்னா இவை சிறுவர்களின் பொம்மைகள். கிளவுனேனா பொம்மைகள், லட்கோன்னா பையன்கள், அதாவது சிறுவர்கள். பையன்களை பன்மையில் குறிக்கிறதுக்கு கே அப்படிங்கிற வார்த்தை யூஸ் ஆகுது. லட்கோன் கே அப்படின்னா சிறுவர்களின். லட்கியோன் கி குடியாகை. ஏ லட்கியோன் கி குடியாகைனா இவை சிறுமிகளுக்கான பொம்மைகள். பெண்பால் பன்மையை குறிப்பதற்கு இந்த லட்கியோன் கி அப்படிங்கிற அந்த கீங்கிற வார்த்தை தான் யூஸ் ஆகுது. ஏ லட்கியோன் கி குடியாகைனா இது சிறுமிகளுக்கான பொம்மைகள். ஏ மேரா தோஸ்து கா கர்கை. மறுபடியும் ஒரு ரவுண்ட் வருது. ஏ மேரா தோஸ்து கா கர்கைனா என்னோடய நண்பனுடைய வீடு. என்னுடைய நண்பனுடைய வீடு. அதை சொல்கிறதுக்கும் கா அப்படிங்கிற அந்த எழுத்து தான் யூஸ் பண்ணுறாங்க ஹிந்தியில். தோஸ்துக்கான நண்பனுடைய. எக் உஸ்கி பகன் கி சைக்கிள் கை. ஏற்கனவே இது உஸ்கி பகன் கி அவன் சகோதரியின், பகன் கி சகோதரியுடைய, சைக்கிள் ஹை சைக்கிள். எக் உஸ்கி பகன் கி சைக்கிள் ஹைனா இது அவன் சகோதரியோட சைக்கிள் அப்படின்னு சொல்கிறதுக்கு கீ யூஸ் பண்ணுறாங்க. ஏ பச்சோன் கே கிளவுனி ஹை. இவை குழந்தைகளின் பொம்மைகள். பச்சோன் கே ஏற்கனவே முதல்ல ஒரு டிப் சொல்லியிருக்கிறோம். பச்சோன் கேனா குழந்தைகள், கிளவுனி ஹைன் அப்படின்னாக்க குழந்தைகளுடைய, இது காமனாக எல்லா ஆண் பெண் எல்லா குழந்தைகளுக்கும். பச்சோன் கே கிளவுனி ஹைனா குழந்தைகளுடைய பொம்மைகள். ஏ அவுரத்தோன் கி சாடியான் ஹை. இது பெண்பால் உரிமை. ஏ அவுரத்தோன் கி அப்படின்னா பெண்களின் புடவைகள் பன்மை, அதுக்கு கீ தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏ அவுரத்தோன் கி சாடியான் அப்படின்னா பெண்களின் சேலைகள். ஹைன்னு வந்துருக்கு பாருங்கள், பன்மை. முஜே பதா ஹை கி தும் கல் ஆவோகே. முஜே பதா ஹை கி தும் கால் ஆவோகே. முஜே பதா ஹை கி தும் கல் ஆவோகே. நீ நாளை வருவாயினா எனக்கு தெரியும். முஜே பதா ஹை கி எனக்கு தெரியும், தும் கல் ஆவோகே நீ வருவேன்னு. உஸ்னே கஹா கி வக் பீமார் ஹை. அவர் சொன்னார், கஹாக்கினா சொன்னார், வக் பீமார் ஹை அவர் நோயுற்று இருப்பதாக, பீமார்னா நோயுற்று இருப்பது. உஸ்னே கஹாக்கி அவர் சொன்னார், வக் பீமார் ஹை அவர் நோயுற்று இருப்பதாக.
ரமேஷ் கா துக்கான் அப்படின்னா ரமேஷனுடைய கடை. ஏ ரமேஷ் கா துக்கான்னா இது ரமேஷனுடைய கடை. ரமேஷ் கா துக்கான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த கா யூஸ் ஆகுது. இது ஏற்கனவே ஃபஸ்ட்டு முதல்ல எடுத்தோன்னா சொல்லியிருப்போம். அதனால் முடிக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணுங்கிறதுக்காண்டி சொல்லியிருக்கேன் மறுபடி. இப்போ நாலே நாலு தான். எப்படின்னா உஸ்கா பேட்டா அப்படின்னா அவரது மகன், உஸ்கி பேட்டி அப்படின்னா அவரது மகள். அதாவது முதல்ல சொன்னது ஆண்பால் ஒருமை, அடுத்து சொல்கிறது பெண்பால் ஒருமை. உஸ்கி பேட்டினா அவரது மகள், ஒரே ஒரு ஆளை சொல்கிறது. உஸ்கே பேட்டே அப்படின்னா அவரது மகன்கள். உஸ்கே பேட்டே அப்படின்னா அவரது மகன்கள். அதே மாதிரி உஸ்கி பேட்டியான் அப்படின்னா அவரது மகள்கள். பேட்டியான் அப்படின்னா மகள்கள். உஸ்கி பேட்டியான்னா அவரது மகள்கள், பெண்பால் பன்மை. அதாவது ஆண்பாலை குறிப்பதற்கு கா என்ற எழுத்தும் கா என்ற வார்த்தையும், பெண்பாலை குறிப்பதற்கு கி என்ற வார்த்தையும் பயன்படுத்தப்படுகிறது. இது ஞாபகத்தில் இருந்தால் போதும். ஓகேங்களா?